வணக்கம் நேயர்களே. நம்ம எல்லாரும் சம்பாதிக்கிறோம், மாச சம்பளம் வாங்குறோம், வார சம்பளம் வாங்குறோம். ஆனா இந்த பணக்காரங்க மட்டும் அவர் ஒரு செகண்டுக்கு இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, ஒரு செகண்டுக்கு இத்தனை கோடி சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். நாம நம்மளுடைய சம்பளத்தை ஒரு செகண்டுக்கு கணக்கு போட்டு பார்த்தா எவ்வளோ அப்படின்றத கணக்கு போட்டு பார்த்திருக்கோமா? நீங்க கணக்கு ஒரு தடவை போட்டு பாருங்க, அப்ப நம்மளுடைய Net Worth அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அதுதான் உண்மையா? ஒருத்தருடைய நெட்வொர்த்தை எப்படி கால்குலேட் பண்றது ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Ambani குறிப்பா எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு இந்த சச்சின் படத்துல விஜயோட அப்பாவை ரகுவரன் நடிச்சிருப்பாரு சார்.
ம்.
அதுல வந்து ஒரு இன்ட்ரோ கொடுக்குறப்ப அவங்க அப்பா எவ்வளவு சம்பாதிக்கிறார் தெரியுமா, அவர் ஒரு செகண்டுக்கு இவ்வளவு சம்பாதிக்கிறார், இவ்வளவு கோடி சம்பாதிக்கிறார், அந்த மாதிரிலாம் ஒரு இன்ட்ரோ எல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்ப இருந்து எல்லாருக்குமே மனசுல ஓடுறது ஒரு செகண்டுக்கு பல கோடி சம்பாதிக்கிறாங்க, அப்ப அவங்களுடைய ஒட்டுமொத்த Net Worth எவ்வளவா இருக்கும்?
ம்.
அப்போ நெட்வொர்த்னா என்ன, ஏறிக்கிட்டே போகுமா? What is net worth, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு புரிஞ்சுக்கணும். இவங்க பார்க்குறவங்களுக்கு நெட்வொர்த்னால என்னன்னு தெரியாது. எல்லாருமே அவன் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறான், ஒரு ஆக்டர் வந்து ஒரு படத்துக்கு 5 கோடி வாங்குறான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு பல ஆக்டர்ஸ் வந்து பணமே இல்லாமல் நடுத்தருக்கு வந்து போனதும் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
டிஆர் மகாலிங்கம், தியாகராஜர்லேருந்து நிறைய பேரை தெரியும். நாகேஷ் சாரே கடைசியில் எல்லாம் போயிடுத்துங்கிற மாதிரி இருந்து ஏதோ ஒரு வீடு ஏதோ மிஞ்சி திரும்ப. நம்ம ஊர்லலாம் என்ன ப்ராப்ளம்னா, சம்பாதிக்கிறது தான், சம்பளத்தை மட்டும்தான் கவுண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் என்னென்னா, அவசரப்பட்டு கவர்மெண்ட் உத்தியோகம்னா சேஃபு அப்படின்னு ஓடி போவாங்க.
ம்.
ஊர்லலாம் வந்து கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு சம்பளம் இது கூட கொடுப்பாங்க, லஞ்சம் வேறு கொடுப்பாங்க.
ம். பொண்ணே கவர்மெண்ட் உத்தியோகம் இருந்தா தான் கொடுப்பாங்க சார்.
இல்லை, லஞ்சம் கொடுத்து நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா, முன்னெல்லாம் பென்ஷன் வந்துட்டு இருந்தது, இப்போ பென்ஷன்லாம் வராது, பென்ஷன்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு எது அந்த மாத சம்பளம் தான் இம்பார்ட்டண்ட்டுன்னு தமிழ் கல்ச்சரில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஃபீலிங்.
எங்களுக்கு ஸ்கூல்லயே அதானே சார் சொல்லி கொடுக்குறாங்க. ம்.
ஸோ உங்கள் அந்த மாத சம்பளங்கிறது கேமே கிடையாது, ரைட்டாக?
ம். ம்.
உங்கள் மாத சம்பளத்தை வச்சு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அதே மாதிரி நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸை வச்சும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணி கூட நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
The real Sushma இதில் என்னென்னா, உன்னோட Net Worth எவ்வளோ அப்படின்னு.
ம்.
நெட்வொர்த்துங்கிறது என்னென்னா, என் சொத்து எவ்வளோ, என்னோடய கடன் எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு, என் சொத்துலேருந்து எல்லா கடனையும் எடுத்துட்டேன்னா என் எவ்வளோ அப்படின்னு.
இதில் வெளிநாட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இருக்கிற வீடு வந்து சொந்தமாக இருந்தால் அதை சொத்தில் சேர்க்கக்கூடாது.
இது என்ன சார்?
உனக்கு வேணும்னா நான் சொல்கிறேன் எப்படி பண்ணுவாங்கன்னு.
இல்ல சார், நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
ப்ரைமரி வெல்த் கால்குலேட் பண்ணுறச்ச primary residence where you are living is not calculated.
ம். ம். Okay.
Okay, இது இல்லாமல் தான் கால்குலேட் பண்ணுவாங்க.
காரணம் சார்?
அப்போ தான் அதுதான் ஏர்னிங் பொட்டன்ஷியல்.
ஓகே.
நீ வீட்லேயே இருந்துட்டு வீடை விற்க முடியுமா?
ரைட். ஓகே.
பட் இந்தியாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, மிடில் கிளாஸு இந்தியா மட்டும் இல்லை, அமெரிக்காவில் வெளி எல்லா ஊர்லேயுமே மிடில் கிளாஸில் என்ன பண்ணுவாங்க, ஹோம் ஈக்விட்டின்னு ஒன்று எடுத்து அதை சேர்த்துப்பாங்க. அப்படின்னா அந்த வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன விலை, அங்கெல்லாம் மார்க்கெட்டில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்லாம் வச்சு.
ம். ஓகே.
நம்ம ஊரில் இஷ்டத்துக்கு ஒன்று அங்கேயே இதை மேனிப்புலேட் பண்ணி தான் 2007 கிராஷ் வந்தது. இது போங்கி என்ட்ரி. வீடு என்ன விலைன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின விலை தான் இன்னைக்கு விலை. அதில் வந்து இந்த மீதி இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை லோன் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணி நெட்ஒர்க்கில் சேர்த்துப்பாங்க. என் ஒப்பீனியனில் அதெல்லாம் சேர்த்துக்கூடாது. கடன் இல்லாமல் உங்கள்கிட்ட என்ன சொத்து இருக்குது அப்படிங்கிறது தான் ரியல் வேல்யூ. இதில் இந்தியாவில் முக்கால்வாசி பேர் ரெண்டு ரகத்தில் இருப்பாங்க. ஒன்று ஓவேரியன் லாட்ரி ஜெயிச்சு வந்தவன், அவனுக்கு ஆல்ரெடி ஹார்ட் அசெட் இருக்கும், ஒரு வீடும் அதுக்கு மேலே கொஞ்சம் சொத்தும் விட்டு போயிருப்பாங்க.
ம்.
அந்த சொத்தே வந்து க்ரோ ஆகின்னு இருக்கும். பட் ரியலி பணக்காரனாக இருக்கிறவன் பல ஆப்ரேட்டிங் பிஸ்னஸில் மேஜர் ஓனராக இருப்பான், பிரின்ஸிபல் ஓனராக இருப்பான். அதை லிஸ்ட் பண்ணுவான், லிஸ்ட் பண்ணாமல் இருப்பான். ஸோ அதனால் உன்னால் யார் பணக்காரங்கிறத ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்தியாவில் 3 லட்சம் 4 லட்சம் சம்பாதிக்கிறவங்க கூட நெகட்டிவ் நெட்ஒர்க்கில் தான் இருப்பான். நீ போய் பாரு, அவனுக்கு வந்து ஐடியில் 3 லட்சம் சம்பளம், 4 லட்சம் சம்பளம் அப்படிம்பாங்க.
ம். காரணம் அந்த அளவுக்கு கடன் இருக்குன்னு சொல்ல வர்றீங்களா சார்?
ஈக்குவலாக கடன் இருக்கும். ஒரு காரு, 2 வீடு, ஒரு கார் இருக்கும், கடனில் இருக்கும், பெரிய ஹை லெவல் காரு, 2 வீடு வச்சுருப்பான், ரெண்டும் ஹோம் லோனில் இருக்கும்.
ம். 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 ம்.
அப்புறம் பசங்களை படிக்க வைப்பான், கையில் காசே இருக்காது.
ம்.
இந்த பிஎஃப்ல கம்பல்சரியாக டிடக்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அதுதான் காசில் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்குறச்ச மாற்றி பார்க்கணும். இப்போ இதை தான் நான் கான்செப்டை குருகிட்ட சொல்லி கொடுத்தேன். கடனே வாங்காத, வீடே வாங்காத, பணத்தை பாண்டு கோல்டு ஸ்டாக்கில் போடுன்னு.
ம்.
பட்டாணி விற்றுட்டு இருந்தவரோட பையன் இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆகிட்டான். In terms of bond, in terms of gold, in terms of stock.
ம்.
நான் பாலாஜின்னு ஒரு பையனை பற்றி பேசினேன்.
அவன்கிட்ட பெருசாக கிடையாது, ஆனால் கடன் கிடையாது. ஸோ அவன்கிட்ட இருக்கிற ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவும் பாண்டு போர்ட்ஃபோலியோவும் ஸ்ட்ரெயிட்டாக அவனோட நெட்ஒர்த்து. அவன் சம்பளம் 90,000 தான். அவனுக்கு கார் லோன் கிடையாது, பர்சனல் லோன் கிடையாது, கோல்டு லோன் கிடையாது, ஹவுசிங் லோன் கிடையாது.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி பெற்றோர் அவனுக்கு சம்பளம் 1 லட்சத்துக்கு கம்மி, கொஞ்சம் கம்மி.
ம். ம்.
ஆனால் இன்னித்து பெற்றோர்கள் என்ன சொல்லி தராங்கன்னா, நீ வீடு வாங்கலையா அப்படின்னு. வீடு வாங்கினா டபால்னு உன் நெட்ஒர்க் ஜீரோ ஆகிடும், நெகட்டிவ்ல போயிடும்.
நெகட்டிவ்ல போயிடும் சார்.
அதே புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதே புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஆமா இருக்கு. அது அடி வாங்குனதுக்கு அப்புறம் தான் புரியுது சார். நான் உங்க முன்னாடி இப்படியே உட்காந்துட்டு இருக்கேன் பாருங்க.
இன்றைக்கி 10 பேரை நான் பார்த்ததில் 2 பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, நாங்கள் வீடு வாங்கி நஷ்டம் பண்ணிட்டோம், 10-12 வருஷத்தில் வந்து நெகட்டிவ் தான் அப்படின்னு.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறோன்னா ஃபால்ஸ் விளம்பரத்தில் போயிடுவோம். இப்போ இந்த நெட்ஒர்த்து ஜாஸ்தியாக இருக்கிறதுல என்ன அட்வான்டேஜ்? இப்போ என்கிட்ட கோல்டாவோ ஸ்டாக்காவோ இருக்குன்னா, இல்லை வெள்ளியாவோ இருக்குன்னு வச்சுப்போம். நான் ஒன்றுமே பண்ண வேண்டாம், நான் உன்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன், அது பாட்டுக்கு அங்கே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
ரைட்டா? எங்கள் அம்மா அப்பா சவுதியில் இருந்தாங்க. எனக்கு 500 கிராம் கோல்டு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
1000 ரூபாய்க்கு கம்மியாக நான் வாங்கியிருப்பேன் எங்கள் அப்பாட்டேருந்து. இன்றைக்கி அது 10,000 ரூபா. நான் ஒன்றும் பண்ணாமையே எனக்கு 45 லட்ச ரூபா வந்துருச்சு.
ம்.
ஒரு 45 லட்ச ரூபா நெட்டாக சேர்த்து வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் பாருங்கள்.
ஆமா சார்.
புரியுதா? ஸோ என்கிட்ட ஸ்டாக் போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
நான் ஒன்றும் பண்ண வேணாம், அது பாட்டுக்கு. பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். எங்கள் அப்பாவும் நானும் கடைசியாக வாங்கின ஸ்டாக்கு 2008 அசோக் லேலண்டு சேர்ந்து வாங்கினது.
ம்.
ஒரு 100 ஷேரு வாங்கினார் 18 ரூபா. நான் ஒரு 100 ஷேர் வாங்கினேன் 18 ரூபா. 2 வாட்டி போனஸ் வந்து அது 800 ஷேர் ஆகிடுச்சு. எங்கள் அப்பா ஞாபகமாக இன்னும் வச்சுருக்கேன் அது.
ம்.
ஒரு ஷேருக்கு 4 ரூபா டிவிடெண்ட் கொடுத்தாங்க.
ம். போட்ட காசு எடுத்துட்டேன்.
அப்போ 400 ஷேரு 1600 ரூபா போட்ட ஒரு ஸ்டாக்கு நான் எடுத்துட்டேன். அடுத்த வருஷம் 800 ஷேர் இருக்கிறத 4 ரூபா டிவிடெண்ட் கொடுத்தா போட்ட காசோட ஜாஸ்தி எனக்கு வந்துடும்
ம்.
ஒரே வருஷத்தில்.
இது எப்படின்னா பேங்க்ல எஃப்டி போட்டு அந்த எஃப்டி போட்ட மொத்த காசையும் எடுத்ததுக்கு அப்புறமும் பேங்க் எனக்கு வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி.
வட்டி கொடுத்துட்ருக்கு.
ம்.
அந்த 800 ரூபா அன்றைக்கி 18 ரூபா இருந்தது, இன்றைக்கி 100 சொச்ச ரூபா கிட்ட இருக்குது.
ம்.
ரைட்டா? நாங்களும் அப்பாவும் சேர்த்து போட்ட 3600 ரூபா இன்றைக்கி 800 இன்ட்டு 100 எவ்வளோ அன்றைக்கி?
இந்தா சார். 131.
131. 800 இன்ட்டு 131 எவ்வளோ?
100ன்னு வச்சா கூட 80,000 சார். 1.25 லட்சம்.
1.25 லட்ச ரூபா. நான் 3600 ரூபா வயாட்டா போட்டது 20 வருஷத்துக்கு முன்னாடி, 17 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது இன்றைக்கி 1.25 லட்சம் தான் ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் முக்கால்வாசி பேர் இந்த நம்பரை பார்க்க மாட்டோம். என்ன சொல்லிப்பானா, டேய் அன்றைக்கி நீ 10,000 ஷேர் வாங்கியிருக்கலாம்ல. நான் அது சொல்ல, சும்மா அப்படி போட்டு வச்சேன். இன்றைக்கி என்ன வேல்யூ? உங்களுக்கு எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்படி தான் நெட்வொர்த். நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இன்னொரு 16 வருஷத்தில் அது வந்து இன்னும் டபுள் போனஸ் கொடுத்தான்னா 3000 ஷேர் ஆகும். 3000 Share வந்து 140 ரூபான்னா 5 லட்ச ரூபா ஆகும்.
Okay sir. Got it, got it. நீங்க எங்க சொல்ல வர்றீங்க? புரியுது சார். இப்பதான் புரியுது. ரொம்ப தெளிவா புரியுது. எஸ். ஸோ நெட்வொர்த்துங்கிறது நீங்க தினம் தினம் சம்பாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறது இல்ல. ஒரு விஷயத்த போட்டு வச்சுட்டு ரொம்ப வருஷத்துக்கு விட்டு வைக்கிறதுல.
நம்ம அது மாதிரி 2002லேயோ 3லேயோ எங்கள் அப்பாவும் நானும் இன்ஃபோசிஸ் ஷேர் வாங்கினோம்.
ம். ம்.
எவ்வளோ வாட்டி ஒரு வாட்டி எவ்வளோ போனஸ் கொடுத்துருப்பான்.
ம்.
அந்த ஒரு ஒரு வருஷமும் வர காசை நான் திரும்பி இன்ஃபோசிஸாக வாங்கியிருந்தேன்னா என் நெட்வொர்த் எவ்வளோ? ஸோ நான் உனக்கு என்ன சொல்ல வரேன்னா, நெட்வொர்த்துங்கிறது உங்களுக்கு தெரியாமையே உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம். Okay sir. Fine. அதனால தான் பணக்காரங்க பணக்காரங்க ஆயிட்டே இருக்காங்க.
அப்போ என்னன்னா, வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீ இவ்வளோ சம்பாதிக்கிற, உன் போர்ட்ஃபோலியோ இவ்வளோ, உன் போர்ட்ஃபோலியோ இவ்வளோ ஏறித்துனா ஒரு செகண்டுக்கு இவ்வளோ சம்பாதிக்கிற.
ஆ.
ஸோ Ambani வந்து சம்பாதிக்கிறான்னா 50% ஆஃப் ரிலையன்ஸை வந்து, ஸோ ரிலையன்ஸ் விலை எவ்வளோ ஏறி இருக்குது, ஒரு வருஷத்தில் எவ்வளோ ஏறி இருக்குன்னா ஒரு வினாடிக்கு எவ்வளோ ஏறி இருக்குன்னு நீ அது வெறும் பப்ளிக்லி அவைலபிள் இன்ஃபர்மேஷன்.
ம்.
ப்ரைவேட்டாக அவன் என்ன வச்சுருக்கான், ஏஷியன் பெயிண்ட் மாதிரி வச்சுருக்கிறதுலாம் உன் கண்ணுக்கு தெரியாமல் உனக்கு ஏறின்னு இருக்கும். ஸோ நெட்வொர்த் இல்லைன்னா நீ இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் இன்கமில் ஃபோக்கஸ் பண்ணாமல் நெட்வொர்த்தில் ஃபோக்கஸ் பண்ணணும்.
Okay sir. Okay sir.
So உங்களோட ஃபோக்கஸ் வந்து நெட்வொர்த்தில் இருக்கணுமே தவிர இன்கமில் இருக்கும்,
இன்கம்ல இருக்கக்கூடாது. இன்வெஸ்ட்மென்ட்ல இருக்கணும்.
நெட்வொர்த்தில் இருக்கணும்.
நெட்வொர்த்ல இருக்கணும்.
நெட்வொர்த் தான் உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கும்
ஸோ இன்வெஸ்ட்மென்ட் அப்படிங்கிறது நாளைக்கு என் தேவைக்கு செலவு பண்றதுக்கான இன்வெஸ்ட்மென்ட் டார்கெட்ல இருக்கக்கூடாது. என்னுடைய நெட்வொர்த்த பில்ட் பண்றதுக்கான இன்வெஸ்ட்மென்ட் டார்கெட்டா இருக்கணும்.
தான் இருக்கணும். கடன் வாங்கி நீ அசட் வாங்கினேன்னா அது நெட்வொர்த்தில் சேர்க்காமல் இருக்கிறது better.
Super sir. Eye opener. Thank you sir.
Okay, thank you.
So நெட்வொர்த்னா என்ன? எப்படி அது வொர்க் ஆகும்? எப்படி அத பில்ட் பண்றதுன்றத சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.